போதுங்களா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னுமே எங்கள் வீட்டில் மரம் வளர்ந்த மாதிரி இருக்குல்ல? ஒன்றும் கிடையாது. இங்கே பருப்பு பொடி பண்ணியிருக்காங்க. பருப்பு பொடி புளி மிக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அது கருவேப்பிலை நிறைய தேவைப்பட்டுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். பருப்பு பொடிக்கு நம்மளுக்கு ஸ்டிக்கர் மட்டும் வரல. அது வந்துச்சுன்னா அது நாங்கள் சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்போ கடைக்கு போய்ட்டு கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, கொஞ்சம் கருவேப்பிலை துவையல் பண்ணிட்டு, ஆக்சுவலாக பருப்பு பொடிக்கும் சரி புளி சாதத்துக்கும் சரி கருவேப்பிலை நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லா நல்லா வரும் இல்லையா? அதுக்கு தான் நான் பேசுகிறப்போ ஃபேன் ஆஃப் ஆரம்பிச்சுங்க. கரகரம் சத்தம் கேட்குது. காலையில் வெயில் சுழின்னு அடிக்குது. இன்றைக்கி மதியம் என்ன சமையல்னு தெரில. நேற்று தமிழ் வருஷம் பிறப்புன்ட்டு வீட்டில் எதுவுமே கிடையாது. சிக்கனும் கிடையாது, மட்டனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் மட்டும் தான். எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல் தோணுது. எனக்கு ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கியிருந்தேன்னா ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டு ஒரு சாப்பாடு ரசம், கொஞ்சோண்டு சாப்பாடு, கொஞ்சம் ரசம், நிறைய சிக்கன், 100 ரூபா சிக்கன் மொத்தம் எனக்கு தான். அதில் புரோட்டீன் இருக்கு இல்லையா? புரோட்டீன் சரியாக எடுக்காதால தான் எல்லாருக்கும் இடுப்பு வலி. இப்போ எனக்கு இடுப்பு வலி கொஞ்சம் பரவாயில்லைங்க இருக்குது, ஒரு 10% தான் இருக்குது. ஃபஸ்ட் 90% இருந்துச்சு. அதில் இப்போ கொஞ்சம் பெட்டு வந்து நிமித்திட்டு நிற்க வச்சுட்டு ஃப்ளைட்டில் தான் பத்துக்கிறோம். கட்டில் ஃப்ளைட் இருக்கு இல்லையா, அதை பத்துக்கிறோம். நான் வந்து கீழே பத்துப்பேன், ஒய்ஃப் வந்து ஃப்ளைட்டில் பத்துப்பாங்க. இப்போ உடம்பு நல்லாயிருக்கு. ஒரு 30-40 வருஷம் முன்னாடி யார் வீட்லைங்க பெட்டு இருந்துச்சு? எல்லாம் தரையில் படுத்துப்பாங்க, மொட்டை மாடியில் பத்துப்பாங்க, மெத்தையில் பத்துப்பாங்க, ரோட்டில் பத்துப்பாங்க. நான் ரோட்டில் தான் பத்துருந்தேன். அப்போல்லாம் ஒன்றும் வராத பிரச்சனை பெட்டு போட்ட அப்புறம் தான் வருது ஒன்று ஒன்றா. ஓகே, பேசணும் நம்ம பேசின்னு இருக்கலாம். ஓகே, இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கருவேப்பிலை துவையல் பண்ணுவோம். கருவேப்பிலை துவையல் பண்ணுவோம், இல்லாட்டி புதினா துவையல் பண்ணுவோம். புதினா வாங்கி வந்திருக்கேன்.
புதினா இருக்குங்க.
அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சு புதினா துவையல் பண்ணிடுவோம்.
ம் சரி.
காலைல புதினா துவையல் அதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, டைஜஷன் ஈஸியாக இருக்கும். இது எவ்வளோ புதினா, எவ்வளோ புதினா இருக்கேன்?
இது வந்து 3 கட்டு 10 ரூபா.
இது விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இது 10 ரூபா. இது
ஒன்று 5 ரூபா சொன்னாங்க. ஆனால் 3 கட்டு 10 ரூபா எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
நம்மளுக்கே 3 கட்டு 10 ரூபா வருதுன்னா ப்ரொடக்ஷன் ஆகிற இடத்துல, உற்பத்தி செய்கிற இடத்துல பாவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இல்லை, தக்காளி விலை கம்மியாச்சுங்க. இப்போது 5 கிலோ 100 ரூபா, 6 கிலோ 100 ரூபான்னு இருக்குது. ஃபஸ்ட்டு 1 கிலோ 150 ரூபா 200 ரூபாய்லாம் வந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரணும். அதே மாதிரி நம்மளுக்கும் ஒரு டைம் வந்தால் தான் டாப்பில் போவோம். ஆமாவா இல்லையா? கருவேப்பிலை தோரம் வச்சு கருவேப்பிலை காய் மேலே மொட்டை மேலே காய வைக்கணுமா?
ஆமாங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதில் இது செய்வேன்.
இந்த ஃபேன் ஓடுது, அந்த ஃபேன் ஓடுது. நம்ம பேசுறது ஏற்கனவே உங்களுக்கு கேட்காது.
ஓகே, அப்போ நான் பிரித்து தனித்தனியாக பிரிச்சிடுறியா?
ஆமாம் ஆமாம், எடுத்துருவேன். எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன்.
ஆ,
காய வச்சுட்டுனா ரொம்ப கிடையாது, தண்ணி போகிற அளவுக்கு, அந்த நம்ம வாஷ் பண்ண தண்ணி ஆறுற அளவுக்கு காய வச்சிருவேன். அவ்வளோதான், நல்லா காஞ்சிரும்.
அது நல்லா காஞ்சி முட முடன்னு. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை அங்கே அவங்க ப்ராசஸ் அவங்க பார்த்துக்கிட்டோம். கொஞ்சம் புதினா இருக்குது, புதினா துவையல் நான் பண்ணிட்டு வந்துடுறேன். தண்ணியாக பண்ணுவா, திக்காக பண்ணுவா?
தண்ணியை வேண்டாம், திக்காக பண்ணிடுங்க.
புதினா துவையல், கொத்தமல்லி துவையல், கருவேப்பிலை துவையல்லாம் நீ நல்லா பண்ணியா, நான் நல்லா பண்ணுவேன்.
நீங்கள் தான் பண்ணணும்.
அந்த கைவாட்டம் எங்கள் அம்மாவோட கைவாட்டம் எனக்கு வரும். சும்மா தோசை இட்லி தொட்டு சாப்பிட்டா ரெண்டு தோசை சாப்பிடணும்.
இவர் நல்லா காரசாரமாக பண்ணுவார், நான் கொஞ்சம் காரம் கம்மியாக பண்ணுவேன். ஸோ அவர் பண்ணுறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் வந்து புளி காரம் ஜாஸ்தி போடுவேன். அப்போ நான் விறுவிறு சொல்கிறப்போ வாயில தண்ணி விட்டா சரி பண்ணிட்டு வந்துடுறேன். ரைட். கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துக்கினேன். இவ்வளோ கருவேப்பிலை, இவ்வளோ புதினா, மொத்தத்தையும் என்ன பண்ணேன், எண்ணெயில் போட்டேன். கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டு மொத்தத்தையும் உள்ளே போட்டேன். இது நல்லா வதக்கணும். காய்மே மோட்ரு முடிச்சு அதான் போகிறாங்க. சூரிய ஃபோன் பண்ண மோட்ரு முன்ன. இது நல்லா வதங்கிடணும். சில பேர் வந்து அந்த எண்ணெயில் உளுத்தம்பருப்பு போடுவாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம். அது சில போட்டால் அது கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய வரும்ன்ட்டு நான் அதெல்லாம் எண்ணெய், காஞ்ச மிளகா, இவ்வளோ கருவேப்பிலை, புதினா, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, இல்லாட்டி கொஞ்சம் புளி, அவ்வளோதான். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினப்ப ஆற வச்சு அரைச்சிட்டு தாளிச்சா வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பாடு பசங்க சாப்பிட்லாம். தோசை இட்லிக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சொல்கிறப்போ வாயில எச்ச ஊற்றுது. முக்கியமான ஐட்டத்தை போட மாட்டேன், உப்பு. உப்பு போனால் டேஸ்ட்டு. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்னுவாங்க. உப்பு அதிகம் உள்ள பண்டமும் குப்பையில் தான். ஸோ இந்த உப்பில் நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. எல்லாத்துக்கும் கரெக்டாக இருந்தால் உப்பு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க, கம்மியாச்சுன்னா பிடிக்காது. உப்புக்கும் வாழ்க்கைக்கும் அவ்வளோ ஒத்துமை இருக்குது பாருங்கள். கடாய் ஃபுல்லாக இருந்துச்சு போடுறப்போ அப்படியே பாருங்கள் வதங்கிடுச்சு. இந்த தண்ணி உள்ள தண்ணி இருக்குங்களா, இந்த தண்ணி அடங்குற வரைக்கும் நாம் இதை அப்படியே வச்சிட வேண்டியதுதான். இந்த ஜுரம் வந்து போனவங்களுக்கு நாக்கு செத்து போச்சுன்னுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த துவையல் சாப்பிட்டா நல்லா விறு விறு விறுன்னு இருக்கும்.
தண்ணி இருக்கா பாருங்கள், உள்ள தண்ணி இல்லை. ஸோ நல்லா தண்ணி அடங்கும் ஓகே ஆயிடுச்சு, அவ்வளோதான். சில பேர் இதில் பூண்டு போடுவாங்க. பூண்டு போடுறவங்க பூண்டு போட்டுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணியை வைக்கலாம், தண்ணி வச்சுனா திக்காக வச்சா திக்காக வச்சா நம்ம இஷ்டம் தான். இப்போ இதை அரைச்சிக்கலாம். ஸோ கொர கொரன்னு அரைச்சாச்சு. இது வந்து சாப்பாடுனா வேறு லெவலில் இருக்கும், நெய் ஊற்றி சாப்பிட்டா. ஓகே, இதுக்கும் தாளிச்சிடலாம். ஓகே, கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். நல்லெண்ணெய் தாளிச்சா நல்லாயிருக்கும். நல்லா சூடாகி அடங்கிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிக்கிறப்போ உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு சிவப்பு கொஞ்சம் ஆகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கருவேப்பிலை. அம்மா, நம்ம இந்த இடுக்கி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இடுக்கி ஒழிச்சு வச்சிட்டாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுங்க, ஏன்னா அப்போ தான் ஒரு வாரம் ஆனால் கூட ஃப்ரிட்ஜில் கெடாமல் இருக்கும். எப்பா நல்லா அந்த எண்ணெய் உள்ளே போகிற மாதிரி நல்லா கலக்கிட்டு தோசையோ இட்லியோ செம்மையாக இருக்கும். ஆறுனப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, செஞ்சாச்சு. கொடுத்து போகலாமே. இந்தா, எப்படி வாசனையாக இருக்கா?
நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
நீ முதல்ல சாப்பிடு, எப்படி இருந்து சொல்லு. டேஸ்ட் மட்டும் எப்படி இருந்து சொல்லு. தாராளமாக எடுத்துக்கோ.
சூப்பரா இருக்குங்க.
ஆ, அவ்வளோதான்.
வேற லெவல்.
உடம்புக்கும் நல்லது. இது வந்து கருவேப்பிலை புதினா துவையல், அவ்வளோதான்.
சூப்பரா இருக்கு.
சாப்பாடு பேச இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே,
இந்த
ஏன் நான் என்ன நான் வந்து நிறைய தொட்டுப்பேன். எப்படி இருக்கு? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், ஓகேவா? நம்ம காலைல ஒரு தோசை அதான்.
ஏங்க?
போதும் போதும், ஒன்று போதும். நல்லா சாப்பிட்டாச்சு. இனிமேலாம் வர நாட்கள் எனக்கு இந்த சில்வர் தட்டெலாம் சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி தட்டெலாம் நான் சாப்பிட பிடிக்கும். அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். சின்ன அதெல்லாம் நான் ஜாலியாக நல்லா சாப்பிட்டேன். அவ்வளோ. நம்மளோட ஒரு தோசை ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இது செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். கையில் எண்ணெயாக இருக்கிறதால கேமராலாம் எண்ணெய் பார்த்துட்டு தான் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. இப்போ கிளியராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் போகலாம். Thank you.